கல்யாணத்துக்கு, பூஜைக்கு, பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு எப்ப போனான்னு கேளு.
போனாங்களா?
சுடுகாட்டுக்கு போகல சாமி, எங்க அதெல்லாம்
பேச்சாய்க்கு பூசை கொடுக்க போனோம்னா அங்காள பரமேஸ்வரிக்கு பூசை கொடு.
அங்காளம்மா
அங்கே அது அவங்க இதுக்கு போவோம், கோயிலுக்கு போவோம். அமாவாசைக்கு அமாவாசை வந்து நான் மலையனூர் போவேன், எப்பவுமே போவேன், மாதா போவேன்.
அப்புறம் அங்க போய் என்ன பண்ணாங்க?
அங்க போய் என்ன பண்ணுங்க?
அங்கேயும் சுடுகாடு தானே இருக்குது.
அங்கே போய் சாமி கும்பிடுவோம்.
அதான் என்ன
மறைச்செல்லாம் பேசாத.
கொஞ்சம் சும்மா
அங்க போய் கோழி குத்துவியா, கோழி அறுப்பியா, கபாலம் கொண்டு போவியா, பூசை பண்ணுவியா, வந்துருவியா?
கோழியெல்லாம் ஏற்றணும். ஏ வந்து போனோம் சூளத்தில் ஒரு எலுமிச்சங்க வந்து எங்கள் தலை சுற்றி சுற்றிட்டு வரோம்.
உன் மேல அந்த அங்காளம்மன் வரும்.
எங்கெல்லாம்? ஆமாம் சாமி.
இப்போ ஒரு ஒரு நிமிஷம்.
ஆ கடன் பிரச்சனை,
ஏன் கவனம்? கடன் பிரச்சனை.
வந்து கோர்ட்டு பிரச்சனை.
பாகுனரா
ம்
எங்க பாப்பா
சாமி வரணும், இரு, அங்காளம்மா வரணுமா, வெயிட் பண்ணுங்க. அம்மா சொல்லிட்டு
எப்படி இருக்கிறா? புரியல.
அதான் அதான் பேசணும்.
கந்தா.
அவங்களுக்கு தமிழ் தெரியும், அவங்களுக்கு நான் வேலை செஞ்சிருக்கிறேன்.
ம் தமிழ் அர்த்தம் புரியுது கொஞ்சம்.
அர்த்தம் ஆகுதே.
ம் நல்லா பேசு.
ம். அவர் நல்லா தமிழ் பேசுவாரு.
ஆ.
பெட்டோம்.
வாங்க உட்காருங்க.
எந்திரி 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 எந்திரி. துண்டத்தை கீழே போடு.
ஒன்று கீழே போடுங்க, டோக்கன் கீழே வைங்க, பாக்கெட் போடுங்க, டோக்கன் மேலே போய் போடுங்க.
கை கட்டம். பேச்சு பெரியாயி பெத்தவளை மயானக்காரி மந்திரக்காரி சொல்பாடம் படிச்சவளை சொக்கப்படம் தின்னவளை ஆயிரம் படா வெட்டி மாடினாக்க கொள்ளாது முன்னூறு கிடா வெட்டினால் முனிநாக்கு கொள்ளாது அம்மா கோழி முட்டை கண்ணழகி கோடாடி பல்லழகி ஆயா உதர காட்டேரி உத்தராசம் கொண்டவளே அம்மா சிம்ம வாகினி சீறி வர வேண்டும் அக்னி காளி அங்காரம். கோவிந்தா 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 கோவிந்தா. என்னடாப்பா
யாரும்மா வந்திருக்குது?
வா,
யார் வந்திருக்கு சொல்லு பார்க்கலாம்.
நான் அங்காளை ஈஸ்வரன்
சரிம்மா. ஆ
அப்புறம் ஏன் இப்படி இந்த பையனை ஆட்டி படைக்கிறாய்?
மலையனூர்.
ஆ ஆ ஆ ஆ
வா, என்ன வந்து அந்த கட்டடத்துல வந்து இந்த குடும்பத்தை வச்சு நான் கட்டி காப்பாத்துறதுக்கு பல வருஷமா நான் இந்த மக்களை பூராத்தையும் கட்டி காப்பாற்றி கொண்டு வந்தேன்.
ஆ ஆ
இப்போ வந்து ஒரு ரெண்டு பெண் மூணு ஆண் சேர்ந்து என்னவே வந்து வாயை கட்டி இந்த மக்கள் வந்து நிற்கும் போது, அப்பா அதை மட்டும் இல்லப்பா, உங்களோட குடும்பத்துல நான் ஒரு குத்தா விளைஞ்சி வெளியே வந்தோப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சில நாள் விட்ட என்னையே வந்து அந்த இந்த மக்களுக்கு வந்து எந்த ஒரு பதிலும் பேசக்கூடாது அப்படின்னு என்னை வாயை கட்டி ஏழு மாசம் இருபத்தி ஒரு நாள் ஆகுதுப்பா.
ஆ ஆ ஆ ம்
இங்க வந்த பிறகுதான் இன்னைக்கு இந்த பாவல் பேர்ல நான் இறங்கி
ஆ ஆ ஆ
இந்த வார்த்தை கூட சொல் சொல்லணும்பா.
சரி சரிம்மா.
ஏய், இந்த மதுரகாளிக்கு ஒரு வாக்கு கேளுடா.
ஒரு வாக்கு mathurakaali ஒரு வாக்கு சொல்லு பார்க்கலாம்.
இந்த mathurakaali க்கு ஒரு வாக்கு கேளுடா.
இந்த mathurakaali க்கு என்ன ஏதுன்னு சொல்லு பார்க்கலாம்.
பா
ஆ
பங்கு கேட்டு அலமோதி திரியிறாங்க, நாயத்தை கூட்டிட்டாங்க, பிரச்சனையை கொடுக்குறாங்க. யாருதுன்னு கேளுடா.
கொடுக்குறாங்களா? யாருக்கு கொடுக்குறது சொல்லுங்க.
அது
நாங்கள் பங்கு கேட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கள் சொத்து எங்கள் அப்பா
எங்கள் சொத்து நாங்கள் எழுதி கொடுத்துருக்கோங்க.
தள்ளி தள்ளி சரி.
இப்போ வட்டிக்காக எழுதி கொடுத்தோம்.
பத்து
அதை திரும்பி நாங்கள் கேட்குறோம்.
தூரமா தள்ளி.
அவங்க தர மாட்டேங்கிறாங்க. அவங்க இறந்து போயிட்டாங்க, கொண்டுட்டானுங்க. அவங்களே பத்து பேர் சேர்ந்து.
கொலை பண்ணிட்டாங்க.
அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க. ஆனா கிரையம் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா கணக்குக்கு வருது.
ஆமாம், கிரையம் பண்ணி கொடுத்தோம்.
நீங்கள் என்னன்னு கிரைம் பண்ணி கொடுத்தீங்க?
நாங்கள் வட்டிக்காக கிரையம் பண்ணி கொடுத்தோம்.
வட்டி இருபது.
கடன் சொல்லி கிரையம் பண்ணுங்க, அதுதான் பிரச்சனையே.
ஆமாவா?
ஆமாம்,
ஆமாவா?
கடன் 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 பத்திரம் கடனுக்கு சொல்லி கிரையம் பண்ணியிருந்தா அந்த பத்திரத்தை இப்ப உங்களுக்கு இடத்த வாங்கி
ஆ
கரெக்ட்.
தந்திருப்பேன்.
கொடுத்துட்டாங்க. அப்படி
ஆனா அதுல கடன் சொல்லி அதுல ஒரு வார்த்தை கூட நடுவுல.
ஆமாவா?
ஆமாங்க.
ஆமாம்.
ஊரில்
அப்பா அப்படின்ற நீ இல்லைன்றப்பா.
அப்ப யார் மேல இது தப்பு?
நம்ம தான் தப்புனா
எவ்வளவு கடன் வாங்கியிருந்தாங்கன்னு கேளு.
இருபது லட்சம்.
இருபத்தி மூணு லட்சம் ஐயா.
இருபத்தி மூணு.
அந்த இடம் எவ்வளவுக்கு போகும்னு கேளு.
அந்த இடம் எத்தனை எவ்வளோ போகும்?
ஒன்றரை கோடி போகுது.
ஒன்றரை கோடி.
தப்பு பண்ணிட்டாங்க, மகா கொடி தப்பு பண்ணிட்டாங்க, மகா கொடி வேலையும் பண்ணிட்டாங்க.
அந்த அம்மாவையும் கொண்டுட்டாங்க.
அவங்க கொண்டு போறாங்க, அவங்க தேவைக்கு தான் அவங்க கொண்டாங்க, அவங்க இடத்துக்கோசரம் தான் கொண்டதே.
ம் சரி.
ஆனா கடன் பத்திரம்னு எழுதல, கிரையம் பண்ண பத்திரம் தான் இருக்குது. அது எங்க போய் போட்டாலும் செல்லாதுடா.
ஆமாம், கே
வெளியே வந்து கையெழுத்து போட்டு
நீங்க தோத்து தான் போயிருவீங்க.
சரிங்க, கோர்ட்டில் போடுவோம்.
நீ எங்க போட்டாலும் செல்லாதுப்பா.
சரி.
ஏன்னா அதுல கடன் ஒப்பந்த பத்திரம்னு எழுதல.
ஆ
நல்லா கேட்டுக்கோ.
ஆமாவாண்ணா?
இந்த mathurakaliyamman கோவில் மதுரா என்கிறவர் இந்த கடன் பத்திரம் இத்தனை தொகைக்கு அடகு வைக்கிறார், ரெண்டு வருடம் கழித்து மீட்டவில்லை என்றால் அந்த சொத்து அனைத்தும் கடன்காரனுக்கு ஒப்பந்தம் அதில் எழுதல.
ஆமாம். சரி.
எப்படி தெரியுமா இருக்குது?
ஆ
முழு அதிகாரமா உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன், முழு கொடுத்துட்டேன், இந்த இடத்துக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு எழுதியிருக்குது.
ஆ அதிகாரமாக கொடுத்து. சரி.
கூப்பிட்டாங்கம்மா. அவனை வந்து கூப்பிட்டு வெளியே வந்து கையெழுத்து போட்டு போயிட்டாங்கம்மா. பத்திரம் அடிச்சாச்சுங்க. வெளியே வந்து கையெழுத்து போட்டு பணத்தை வாங்கிட்டு போயிட்டாங்கம்மா.
யாரு?
அந்த ஃபைனான்ஸ் ஃபைனான்ஸ்
அந்த ப ஃபைனான்ஸ்காரன் வெளியே வந்து கையெழுத்து போட்டாங்க பத்திரத்தில்.
பத்திரம் கொடுத்துட்டாங்களா?
உள்ள சரி, நீ இவ்வளோ அறிவாளி பேசுறல்ல, பணத்தை பத்திரத்தை வாங்கிட்டுல பணம் கொடுத்துருக்கணும்.
உள்ளே வந்து கையெழுத்து போட்டு சரி
ஆமாம்.
பத்திரம் இல்லைங்கிறாங்கம்மா கொலைகாரங்க.
அப்புறம் எதுக்கு பணம் தந்த?
அந்த கொலை பண்ணவங்கள்ட்ட பத்திரம் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
நான் கேட்கிற கேள்வி நல்லா ரெண்டு பேருமே அறிவாளி குழந்தைங்க.
சரி.
பணம் இந்த கையில கொடுக்கணும், பத்திரம் இந்த கையில கொடுக்கணும்னு நீங்க கேட்டு வாங்கிக்கணும்.
இல்லை
ஏதோ கண்ணை மூடி கண்ணை கட்டி எப்படி பணத்தை கொடுப்பீங்க?
இல்லைங்கம்மா, ரீசார்ஜ் வந்துட்டாங்கம்மா. வந்து கையெழுத்து
அப்பா நீ எந்த லண்டனு கூட வா, நான் அதை கேட்கல. பழைய பத்திரம் எங்க? நீ வச்ச கடன் பத்திரம் எங்க?
அது இல்லைங்கிறாங்க.
அது எப்படி பணம் கொடுத்தீங்க?
சிஎஸ்ஆர் போ ஸ்டேஷனில் போய் சிஎஸ்ஆர் போட்டு கரை பண்ண போனோம்.
என்ன ஒரு
தலைவர்
பழைய
இது எல்லாமே இவங்க ஏமாந்து போக போறாங்க. இவங்க பக்கம் ஜெயிக்காது, இவங்க தோல்விக்கு போக போறாங்க. அதுதான் நடக்கும்.
எப்படி சரிங்கண்ணா?
நீங்கள் பார்த்து எதாவது பண்ணி கொடுங்க.
முட்டாள் கூட இந்த வேலையை பார்க்க மாட்டான். என்னடாப்பா,
ஆமாம்மா.
ஏற்கனவே பத்திரத்தை கடனுக்கு இருபத்தி மூணு லட்சத்துக்கு பத்திரத்தை வச்சாச்சு, அவங்க பேர்ல முழு கரை கொடுத்தாச்சு.
வச்சுட்டு திருப்பி
சரி, அந்த பத்திரத்தை அவங்க பக்கம் மீட்டு தரேன்னு சொல்லும் போது இந்த பத்திரத்துல இருக்கிற கிரையத்தை உடைச்சு அந்த கரையை அவங்க உனக்கு தரணுமா தரக்கூடாதா?
ஆமாம்.
இல்லை, தரேன்ட்டு வந்து கையெழுத்து போட்டாங்கம்மா மேடம், வெளியே கையெழுத்து போட்டாங்க.
அட என்னப்பா இவங்க பேசுறாங்க?
தருவேன் தருவேன்.
அந்த கரையை பண்ணியிருந்தா அந்த பத்திரம் உங்ககிட்ட இருந்திருக்கணுமே, எங்க பத்திரம்?
ஆ அது தராத
அது இல்லைங்கம்மா,
அந்த பத்திரம் தொலைஞ்சு போச்சுங்கிறாங்க.
போது நீங்கள் எப்படி காசு கொடுத்தீங்க?
சார் தொலைஞ்சு போயிருந்தா நான் கரையை உங்க பக்கம் கொடுத்தா நம்ம எழுதி இல்ல கொடுத்த பத்திரம் எங்க?
ஆ
கொடுக்கலைங்கம்மா, கொடுக்க மாட்டோம்.
ஆ கொடுக்காத எப்படி காசு கொடுத்தீங்க?
இது யாராவது நீ ஒத்துக்குவியா? என்ன வேணாலும் உடுக்கடிச்சு எப்படி வேணாலும் சாமி சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டீங்களா என்ன?
ஒத்துக்க மாட்டேன். நீங்கள் எப்படி காசு கொடுத்தீங்க? காசு எப்படி கொடுத்தீங்க?
ஆனா அவன் பணமே கொடுத்ததா கூட இருக்கட்டும், ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் கைது போட்டான்னு சொல்றாங்கன்னா அந்த கைது போட்ட பத்திரம் எங்க?
ஆமாம்மா. பத்திரம் எங்க?
வச்சுருக்குங்க.
நீங்க வச்சிருக்கீங்களா?
நீங்கள் வச்சுருக்கீங்களா?
என்னன்னு சொல்லி கைது போட்டுக்கிறாங்க?
வெளியில மட்டும் கையெழுத்து போட்டாங்க, உள்ள போடலைங்கம்மா.
வெளியில் மட்டும் கையெழுத்து போட்டாங்கம்மா, உள்ள ரிஜிஸ்டர்
அட என்னன்னு கைது போட்டு
ஆனா அந்த பத்திரம் கொடுத்த பத்திரத்துல ரிட்டர்ன் கரையான்னு சொல்லி ஒப்பந்தம் கொடுத்துருக்காங்களா?
எங்களுக்கு ரிட்டர்ன் கிரையம் பண்ணி கொடுக்குறதுன்னு ஆ
நீ வந்து செக்கா கொடுத்த அமௌண்ட்
அதை ரிஜிஸ்டர் பண்ணாங்களான்னு கேளு.
ஆ பண்ணலைங்க.
அது ரிஜிஸ்டர் ஆகல.
ஏன் ரிஜிஸ்டர் பண்ணல?
இது என்ன, யாராவது நீ ஒத்துக்குவியா? நான் ஒத்துக்குவேனா?
ஒத்துக்க மாட்டேன்.
சட்ட ரீதியா இது செல்லுமா?
செல்லாது.
சரி, இவங்க கிரையம் பண்ணவங்க எதுக்கு த தனியா பார்த்து எதுக்கு கைது வாங்குறாங்க?
ஆமாம்மா, அதாம்மா.
அப்ப அது போலின்னு நான் சொல்றேன்.
அப்படிதான் வரும்மா.
அப்படிதான் சொல்லுவாங்க, அது போலின்னு தான் சொல்லுவாங்க.
அப்படிதாம்மா சொல்றாங்க. அப்படிதான்.
நான் இல்ல உலகமே தான் சொல்ல போராடே. ரிஜிஸ்டர்ல இருக்கிறது ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் தான் கிரையம் பண்ணிக்கணும்.
ஆமாம்மா.
ஆமாம்,
அது எப்படி தனிப்பட்ட கொண்டு குச்சு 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 நீ பணம் கொடுத்த குச்சு குச்சுன்னு வாங்குறதுக்கு எப்படி நீ கொடுத்த?
அது வாங்க முடியாதும்மா. அது
நீ அதே நியாயத்தை எங்கிட்ட எப்படி ஒப்படைக்கிற?
செல்லாதும்மா. அது அது மாதிரி செஞ்சா.
இவங்க என்ன தலைகள்னாலும் அது செல்லாது. நான் முன்கூட்டியே சொல்லிட்டேன். பணமும் போச்சு, இடமும் போச்சு. வழக்கு கேஸ் போட்டாலுமே தோந்துதான் வெளியே வர போறாங்க. இது கண்டிப்பா நடக்கும். பத்திரம் இருக்குது, எல்லாமே இருக்குது. இவங்க பணம் கொடுத்தாங்களா கொடுக்கலையா அது எனக்கு தேவையில்லாத விஷயம். ஆனா பத்திரம் உயிரோட இருக்குது. பத்திரத்தை முறைப்படி பேசி வாங்கினா இந்த பத்திரத்தை பிடிச்சிக்கலாம். இந்த பத்திரம் வச்சு கடன் வாங்கி எத்தனை வருஷம் ஆகுதுன்னு கேள்வி.
சரி, எத்தனை வருஷம் ஆயிடுச்சுன்னா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல
அப்ப எத்தனை வருஷம் ஆகுது?
அஞ்சு வருஷம் ஆச்சு.
அஞ்சு வருஷம்.
வித்த மாதிரி தான் கணக்கே,
இல்லை இல்லை, நாலு வருஷம் ஆச்சு.
மூணு வருஷம்,
ஆ
மூணு வருஷம் ஆகுது.
வித்த மாதிரியே தான் கணக்கே,
நாலு வருஷம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மூணு வருஷம் ஆகும்.
மூணு வருஷம் ஆகுது.
வித்த மாதிரியே தான் கணக்கே. இது யார் எது பண்ணாலும் நடக்காது, எது செஞ்சாலும் ஆகாது. தலைக்கு கேடு, தலைக்கு ஆபத்து, தலைக்கு மேல கோளாறு, தலைக்கு மேல பிரச்சனை.
மாற்றி.
இவங்களே தேடிட்டாங்க, இவங்களே பண்ணிட்டாங்க. இந்த ஆபத்தையும் பிரச்சனையும் இவங்க தான் அனுபவிச்சாங்க. நாயக்காரங்க நாலு பேர்த்த வச்சு பேசுறாலும் செல்லாது, ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் செல்லாது. இது கோர்ட்ல பாத்துக்குமாங்க. கோர்ட்ல போகும்போது அவன் எல்லா பத்திரத்தையும் காமிப்பான்.